அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் சயன நிலையில் இருக்கும் ஒரே கோயில் சென்னையிலிருந்து வெறும் ஒரு மணி நேரம்தான். உலகத்துல வேற எங்குமே பார்க்க முடியாத ஒரு அரிய காட்சி இது. சிவபெருமான் சயன கோலத்தில் இங்கு பக்தர்களுக்கு காட்சியும் கொடுக்கிறார். இந்த கோயில்ல சிவபெருமான் பார்வதி தேவியினுடைய மடியில படுத்து ஓய்வெடுக்கக்கூடிய நிலையில் உள்ளார். பிரம்மதேவரே சிவபெருமானின் ஆதியும் அந்தமும் காண முயற்சி செய்து தோற்று போனார். ஆனால் நாம் இந்த கோவிலுக்கு சென்றால் சிவபெருமானை தலைமுதல் கால் வரை தரிசிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த கோவிலுக்கு சென்று மனமுருகி பிரார்த்தனை செய்யும் போது உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதாக பக்த கோடிகளும் சொல்கின்றனர். இந்த சக்தி வாய்ந்த ஸ்தலம் சென்னையிலிருந்து ஒரு மணி நேர பயண தூரத்துலதான் அமைஞ்சிருக்கு. சயன கோலத்துல காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமான். சிவபெருமானுக்கு இந்தியாவுல பலவித திருத்தலங்கள் இருக்கும். ஆனால் அவற்றில் சிறப்பு வாய்ந்த திருத்தலங்கள்ல ஒன்றுதான் இந்த சுருட்டப்பள்ளி ஸ்ரீ பள்ளிக்கொண்டேஸ்வரர் கோயில். தேவலோகத்துல அமிர்தம் கடையும் போது வெளிவந்த ஆலகால விஷத்தை தேவர்கள் காக்கும் பொருட்டு சிவபெருமான் குடித்தார். அந்த விஷத்தை அருந்தியதால் ஏற்பட்ட வீரியத்தினால அவருக்கு மயக்கமும் ஏற்பட்டது. அப்போதுதான் அம்பாளுடைய மடியில தலை வச்ச மாதிரி சிறிது நேரம் ஓய்வெடுத்துள்ளார் சிவபெருமான். இந்த ஆலயத்துலதான் முத முதல்ல பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் அதன் பிறகுதான் மற்ற சிவ ஆலயங்கள்ல பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு நம்பிக்கையும் இருக்கு. வழக்கமா விபூதி பிரசாதம் இங்கு கிடைக்காது. அதற்கு மாறா பெருமாள் சன்னதிய போல தீர்த்தமும் பிரசாதமும் தலையில சடாரி வைத்த ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். சர்வேஸ்வரன் சயனித்த ஸ்ரீ பள்ளிக்கொண்டீஸ்வரராக திருக்கோல காட்சி தரும் புண்ணியம் பெற்ற ஸ்தலம் தான் சுருட்டப்பள்ளி. விஷத்தை சாப்பிட்ட பகவான் சுருண்டு மயங்கின நிலையில படுத்ததால் தான் சுருட்டப்பள்ளி என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய ஊர், அதனால சுருளு பள்ளி, சுருளு தேவர்கள் பள்ளி ஊர் என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. பல நாட்கள் கயிறாக இருந்த வாசுகி பாம்பு தன்னுடைய கொடிய விஷயத்தை கக்க அந்த விஷம் கடலோட கலந்து காலக்கூட விஷமாக மாறி தேவர்களையும் அசுரர்களையும் பயங்கரமா துரத்தியது. பயந்து நடுங்கி போன தேவர்களும் அசுரர்களும் தங்களை காக்க வேண்டி கைலாசநாதரான ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய திருவடிகள்ல விழுந்து பணிந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. பரமேஸ்வரருடைய ஆணைப்படி நந்தி தேவரும் சுந்தர பெருமானும் எடுத்து வர ஒரு நாவல் பழம் போல அந்த காலக்கூட விஷத்தை உருட்டி ஈசன் உட்கொண்டார். பரமேஸ்வரன் அதை உட்கொண்டால் அவன் உள்ளே இருக்கும் பல கோடி உயிர்களும் அழிந்துவிடும் என்பதை உணர்ந்த அன்னை பராசக்தி தன் தளிர் கரங்களினால் ஈசனுடைய கண்டத்தை பற்றி விஷத்தை அங்கேயே தங்க செய்கிறார். தம்பதி சமேதராக காட்சி தரக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லலாம். நாம கோயிலினுடைய நுழைவு பகுதி அடைஞ்ச உடனே நம்ம ஐந்து அடி உயரம் கொண்ட நந்தியம் பெருமான் நம்ம வரவேற்பார். அதற்கு பிறகு நாம ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கடந்து உள்ள போனா நம்ம சங்கநிதி வசுந்தராவோட பத்மநிதி வசுமதியோட காட்சியும் கொடுக்கறாங்க. துவாரகா பாலகர்கள் இங்க கிடையாது. உள்ளே சென்றால் நின்ற கோலத்தில் அன்னை மரகதாம்பிகை சிம்ம வாகினியாகவும் காட்சி கொடுக்கறாங்க. கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்துல வலது பக்கத்துல கற்பக விருட்சம் இருக்கு, இடது பக்கத்துல காமதேனு பசுவும் இருக்கு. இந்த கோவில்ல நீங்க எல்லா சுவாமிகளையும் அவங்களுடைய ஜோடி, அதாவது தம்பதி சமேதராகத்தான் நீங்க தரிசிக்க முடியும்.
வாழ்க்கையில போக வேண்டிய ஒரே ஒரு கோவில், அதாவது நம்மளுடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு வரணும்னு நீங்க நினைக்கிற கோவில் இந்த கோவிலா இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதுவும் சென்னையில இருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற ஊத்துக்கோட்டை அருகில மூன்று கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. கோயம்பேடுல இருந்து புத்தூர் வழியாக போகக்கூடிய பேருந்துகள் இந்த கோவிலுக்கு செல்லும். அதுவும் காலையில ஆறு மணில இருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரை, அப்புறம் மாலை நான்கு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே கோவில் திறந்திருக்கும். சிவபெருமான் சயன கோலத்துல காட்சி தரக்கூடிய இந்த அரிய காட்சியை நாம எல்லோருமே வாழ்க்கையில ஒரு முறையாவது தரிசனம் செஞ்சிடணும். சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும்னு இந்த பதிவு மூலமாக பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.